தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு கிலோ sweet ரூபாய் 1.11 லட்சத்துக்கு ராஜஸ்தான்ல விற்பனையாகி இருக்கு. அதுல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு நெட்டிசன்கள் தேட தொடங்கியிருக்காங்க. உலகம் முழுவதுமே தீபாவளி பண்டிகை ரொம்ப விமர்சையா கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. இதையொட்டி கடந்த சில நாட்களா பொதுமக்கள் பட்டாசுகளையும் இனிப்புகளையும் வாங்கி குவித்து வராங்க. இதன் காரணமா கடந்த ஒரு வார காலத்துல இந்தியா முழுவதும் வர்த்தக நிறுவனங்கள் பரபரப்பா இயங்கிக்கிட்டும் வருது. தீபாவளி பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில sweet விற்பனை இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நிலையில ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரு சிறப்புமிக்க இனிப்பு ஒரு கிலோ ரூபாய் 1,11,111க்கு விற்கப்படுது. இது குறித்து தகவல்கள் இணையத்துல கவனம் பெற்று வருது. இதனை swarnaprasadam அப்படின்னு பரவலா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விலை உயர்ந்த சில்போசா, அதாவது பைன் நட்ஸ், அது மட்டும் இல்லாம சாஃப்ரான் மாதிரியான பொருட்களை உள்ளடக்கக்கூடிய தங்க சாம்பல் ஆகியவை இந்த இனிப்புல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இனிப்பு தங்க நிறத்துல பளபளக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. பார்ப்பதற்கு ஒரு விலை உயர்ந்த நகையை போலவே காட்சியளிக்குது. ஒவ்வொரு துண்டு இனிப்புமே நகைப்பெட்டி பாணியில வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆயுர்வேதத்தின்படி ஸ்வர்ண பஸ்மா அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படிங்கறதால இது ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொண்ட ஒரு இனிப்பா வழங்கப்படுது அப்படின்னு வர்த்தகர்கள் தெரிவிச்சிருக்காங்க.